எப்பவுமே வந்துட்டு சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் எதிரிகள் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கிடையாதுங்க. இப்பெல்லாம் வந்துட்டு விஜய் அதுக்கப்புறமா அஜித் இவங்க ரெண்டு பேரோட ரசிகர்கள் வந்துட்டு இந்த பிரச்சனையை அதிகமாக்கி விட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் வந்துட்டு இருக்காங்க. அஜித் பிறந்த நாளுக்கு வந்துட்டு விஜய் வாழ்த்து சொல்றது, விஜயோட பிறந்த நாளுக்கு அஜித் வாழ்த்து சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருந்து வந்துட்டு தான் இருக்கு. ஆனா இவங்களோட ரசிகர்கள் தான் வந்துட்டு விஜய் பெருசா அஜித் பெருசா அப்படின்ற ஒரு கேள்வியை முதல் முதல்ல எடுத்துட்டு வராங்க. அதே மாதிரி தாங்க தற்போது இன்னொரு பிரச்சனை புதுசா கிளம்பியிருக்கு. ஆமாங்க, இப்போ வந்துட்டு நம்மளுடைய விஜய் சேதுபதி எடுத்துக்கோங்களேன், வருஷத்துக்கு கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் 7-8 படம் வந்துட்டு நடிச்சிடுறாருங்க. அவர் நடிக்கிற படம் எல்லாமே ஹிட்டும் ஆயிடுது. ஆனால் ஓரளவுக்கு வந்துட்டு ஒரு சின்ன பட்ஜெட் படம் தான். ஆனால் அதை விட வந்துட்டு அதிகமான வசூலை வந்துட்டு விஜய் சேதுபதி படம் வந்துட்டு ஈட்டு கொடுத்துரும். ஆனால் நம்மளுடைய சிவகார்த்திகேயன் இருக்காரு பார்த்தீங்களா, அவருக்கு வந்துட்டு வருஷத்துக்கு ஒரு படம் அப்படின்னா 2 படம் தாங்க வெளியே வரும். அப்படி வெளியே வந்த ஒரு படம் 2 படமே வந்துட்டு மிகப்பெரிய வசூலை கொடுத்துரும். அதுக்கப்புறமா வந்துட்டு சிவகார்த்திகேயனுக்கு இப்போ நிறைய படம் கையில இருந்து வந்துகிட்டு தான் இருக்கு. இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு இப்போ தமிழ்நாட்டில் டாப் ஹீரோஸ் லிஸ்ட்ல இருந்து வந்துட்டு இருக்காங்க. விஜய் சேதுபதி படமும் சரி, நம்மளுடைய சிவகார்த்திகேயன் படமும் சரி, ரெண்டு பேருக்குமே வந்துட்டு ரசிகர்கள் பட்டாலும் ரொம்பவே அதிகமா இருக்குங்க. தற்போது விஜய் சேதுபதி வந்துட்டு ஒரு படத்துல நடிச்சு வந்துட்டு இருக்காரு. அந்த படம் வந்துட்டு முதற்கட்ட படப்பிடிப்பு நடந்து முடிஞ்சிடுச்சு. ஆனா அந்த படத்தோட ஒளிப்பதிவாளர் என்ன சொல்லிட்டாருன்னா, இதுக்கப்புறம் வந்துட்டு என்னால் இந்த படத்துல வந்துட்டு ஒர்க் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காருங்க. இதனால அந்த படக்குழு வந்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கு. ஏன் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி ஆராய்ஞ்சு பார்த்தா, சிவகார்த்திகேயனோட மிகப்பெரிய பட்ஜெட்ல வர படத்துக்கு வந்துட்டு சான்ஸ் கிடைச்சிருக்கான். அதனால அந்த படத்துல அவர் வேலை செய்ய போதா முடிவு செஞ்சிருக்காராம். அதனால என்னால இதுக்கப்புறமா வந்துட்டு விஜய் சேதுபதியோட படத்துல வந்துட்டு ஒர்க் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காருன்னா பாத்துக்கோங்க. இதனால அந்த படக்குழு வந்துட்டு அதிர்ச்சி அடைஞ்சிருக்கான். அப்ப சிவகார்த்திகேயன் படம் தான் வந்துட்டு முக்கியம். அதாவது சிவகார்த்திகேயன் படம் வந்துட்டு மிகப்பெரிய பட்ஜெட்டாக இருப்பதனாலும் அவரோட படத்துக்கு தான் வந்துட்டு ஒர்க் பண்ண போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒளிப்பதிவாளர் போனதுனால விஜய் சேதுபதியோட டீம் வந்துட்டு கொஞ்சம் அப்செட் ஆயிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இப்படி தாங்க ஒரு சின்ன சின்ன பிரச்சனையை கூட வந்துட்டு அவங்களுக்குள்ள இருக்க மிகப்பெரிய பிரச்சனையை ஆக்கி விட்டுருவாங்க. இப்ப எல்லாமே என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, விஜய் சேதுபதி பெருசா இல்ல சிவகார்த்திகேயன் பெருசா இந்த மாதிரி ஒரு கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். இது எங்க போய் முடிய போதோ அப்படின்னு சொல்லிட்டு கோடம்பாக்கத்துல இருக்க எல்லாமே இப்ப புலம்பி வந்துட்டு இருக்காங்களாம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.